Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம காயத்ரி அம்மையார் பற்றி தான் பேச போகிறோம். அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு என்ன இருக்குன்னா, நேற்று ஒரு வீடியோ பா போட்டிருப்பாங்க. எதுக்கு இப்படி பேசுகிறீங்க, எங்களை பற்றி இல்லை எதுக்கு இப்படி பேசுகிறீங்க, எப்போ பார்த்தாலுமே போண்டா வாங்கி கொடுத்தா கறி வாங்கி கொடுத்தா நான் வந்து இருப்பேன், நீங்கள் எல்லாம் எதுக்கு இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. என்ன ஒரு வெகு அப்படியே கோபம் அப்படி பேசுகிறாங்க. ஆனால் இவங்க கணவர் ஒரு பொண்ணுன்னு பார்க்காம ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி லைவ் வீடியோவில் கெட்ட வார்த்தையில் பேசினார். பல பேர்த்த கெட்ட வார்த்தையில் பேசிக்கிறாரு, பல கமெண்ட்டில் கெட்ட வார்த்தையில் பே பேசிக்கிறாரு. அவங்கெல்லாம் திருப்பி கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க, கேட்பாங்க. அப்போல்லாம் இவங்களுக்கு பதில் கிடையாது, பதில் கிடைக்காது. ஆனால் இவங்களை பேசினா மட்டுமே அப்படியே கோபம் வந்து அப்படியே மேலே வந்துருங்க, வெகுண்டு எழுந்திருப்பாங்க. இவங்க கணவரே தான் அன்றைக்கி ஒரு வீடியோவில் அவங்க காயத்ரி அம்மையாரோட அம்மா வீட்டில் உட்காந்துட்டு காயத்ரிக்கு போண்டா பஜ்ஜி வாங்கி கொடுத்தா வந்துடுவா. அப்போ இவங்க கணவரே தான் சொன்னார், ஒரு பொறுப்பு இல்லை, பல பொருளை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வேறு யாரும் சொல்ல கிடையாது. இவங்க கணவர் சோம்பேறி இளவரசன் தான் சொன்னார். அப்புறம் பார்த்தா சுத்தபத்தமாக இருக்கிறது இல்லைன்னு நான் சொல்ல கிடையாதுங்க, பல கமெண்டர்ஸ் இவங்க கணவரே தான் சொல்லிக்கிறார். இதம்மா சுத்தபத்தமாக இன்னும் இருக்காதுங்க. ஏன்னா தலையில் கை வச்சுட்டு அப்படியே போய் சமைக்கிறது, மூக்கில் கை வச்சு சை சமைக்கிறது, கை கழுவுறதெல்லாம் கிடையாது. அந்த தலகாணி அழுக்கு இதெல்லாம் இவங்க எதில் போடுறாங்கன்னா யூடியூப்பில். யூடியூப்பில் போட்டால் கேட்கத்தான் செய்வாங்க. சினிமா வந்து விமர்சனம் பண்ணும்போது பல பேர் அந்த சீன் சரியில்லை, இந்த சீன் சரியில்லைங்க. ஆனால் இவங்க வீடியோவில் மட்டும் எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் இவங்க வந்து எல்லாமே பேசலாம், கெட்ட வார்த்தை பேசலாம், கண்டபடி திட்டி பேசலாம். இவங்க கணவர் வந்து பல பேர்த்த கெட்ட வார்த்தையில் திட்டி பேசியிருப்பார், கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை. ஆனால் இவங்களை பேசினா மட்டும் கோபம் வரும். இந்த அம்மாவுக்கு சுத்தம் கிடையாது. நான் ஓப்பன் இன்னும் நானே சொல் ஓப்பனாக சொல்கிறேன், இவங்க வீடியோவில் போய் பாருங்கள், ஒரு சமையல் கட்டை எப்படி வச்சுக்கிறாங்க, அடுத்த வீடியோவில் எப்படி வச்சுக்கிறாங்க. நீங்கள் ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கோன்னா யாரை பார்த்து கற்றுக்கோன்னா, சங்கவி தினேஷ் சிஸ்டர், அப்புறம் இந்தியா குட்டி, சங்கீதா நாகராஜ், ராபர்ட் மீனா, பல சேனல் இருக்குதுங்க. அந்த சேனல்லெல்லாம் நீங்கள் வீடியோ போய் பாருங்கள். ஆனால் இவங்க சேனலில் போய் பாருங்கள். நேற்று எனக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அது லேடிஸா இல்லை ஜென்ஸான்னு தெரியல, கௌசல்யான்னு சொல்லிட்டு ஒரு லேடி, லேடி பேரில் சும்மா அந்த அம்மா மாதிரி கேள்வி கேட்டுக்குது, அவங்கள பற்றி பேசுறது நீ யாருன்னு எனக்கு ஆர்டர் போடாதேன்னு நான் சொன்னேன். அந்த அம்மா உடனே பேட் பேஸ் பேசுது. எனக்கு இது என்ன நினைக்க தோணுதுன்னா, நம்ம இளவரசன் மனைவி காயத்ரி அம்மையார் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு வீடியோ சொல்லியிருப்பாங்க, என் கணவருக்கு அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆர்ட் சிம்பிள் கொடுக்குறாங்க, அவங்களால நிறுத்திக்க வான் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதில் ஒருத்தர் அந்த பெண்ணாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இலவசம் பேசுகிற கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி கேட்டு ரசிப்பாங்களாட்டுக்குது அந்த பெண் கௌசல்யா. நேற்று நான் எனக்கு ஆறு ஏழு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் கடைசியில் பேட் பேட்ஸும் பேசுகிறாங்க. அது ஒருவேளை இளவரசன் சொல்லி கொடுத்து பேசுகிறான்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் காயத்ரி அம்மையார் மாதிரி ட்ராமா ஆர்டிஸ்ட்டை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. என்னென்னா கணவன் மனைவி அந்த பக்கம் அடிக்கும்போது அந்த அம்மா அந்த பக்கம் போய் சிரி சிரி சிரிச்சு முகபாவனை இந்த பக்கம் சோகமாக வச்சுருக்கு. ஆனால் இவங்களை பற்றி கேட்கவே கூடாதுங்க, எதிர்கேள்வி கேட்கக்கூடாது. மானே தேனே சாமி இப்படி தான் பேசணும். அப்புறம் நம்ம இளவரசனை தான் நேற்று கண்டபடி திட்டி கெட்ட வார்த்தையில் பேசியிருப்பார் மனைவியை. அப்புறம் நாலு நாளைக்கு முன்னாடி மனைவியே நெல்லிக்காய் தூக்கி அடிப்பார். அதெல்லாம் சப்ஸ்கிரைபர் வந்து பார்க்கப்பட்டு தான் செய்யணும், எதிர்கேள்வி கேட்கக்கூடாது. இதுதான் இவங்க எண்ணம். இவங்க சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க ஒன்று இருக்காதுங்க. நீங்கள் நான் சொல்கிற சேனலில் நீங்கள் போய் பாருங்கள், பல தடவை சொல்லியாச்சு. அவங்க சப்ஸ்கிரைபருக்கு நல்ல அறிவு வேணுன்னா நீங்கள் போய் பாருங்கள். சரி, இவ்வளோ நியாயம் அந்த அம்மா பேசுது இல்லைங்க, ஏன் இவங்க கணவர் மருந்து குடிச்சது வந்ததுக்கப்புறமே மறுபடியும் குடிச்சிருக்காரு, அதை பற்றி ஏதோ ஒரு வீடியோ போடலாமே, அதை பற்றி போட மாட்டாங்க. இவங்க மக்கள்கிட்ட ட்ராமா போட்டு பொய்யை சொல்லிவிட்டு அதில் வந்து வருமானம் பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களாக எனக்கு சம்பாதிச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு கேள்வி கேட்காங்க. அந்த சம்பாதிப்பு எப்படி வந்ததுன்னா வியூஸ்ன்னு ஒன்று இருக்குதுங்க, அதை பார்க்கலின்னா இவங்களுக்கு வருமானம் வராது. இது எப்படி இவங்க சொல்லலாம் நீங்களாக எனக்கு சம்பாதிச்சு கொடுப்பேன்? இவங்க தானாக சம்பாதிக்கிறாங்க. இவங்க கணவர் எங்கே போய் உழைக்காரு உழைச்சிருக்கிறாரு? பொதுவாக ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு கணவர் எப்படியெல்லாம் உழைக்கிறாருன்னா உயிரை கொடுத்து உழைப்பாருங்க. ஆனால் இவங்க வீட்டில் இவங்க கணவர் என்ன உழைக்கிறாருன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா விதவிதமாக வீடியோ எடுப்பார். அது வந்து மொபைலில் அப்லோடு பண்ணுறது பயங்கரமான கஷ்டங்க. ஒரு வேலைக்கு போகிறது பயங்கர ஈஸிங்க, ஒரு மில்லில் போய் வேலை செய்கிறது பயங்கர ஈஸி. இவங்க கணவர் வீடியோ எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதான் இவங்க இப்படி பேசிப்பாங்க. Build up, over build up. எந்த ஒரு ஃபேமிலியிலுமே யூடியூப் வச்சுருந்தீங்கன்னா பில்டப் பண்ண மாட்டாங்க. அப்புறம் எங்கள் குழந்தைய ஏழையாக வளர்த்த மாட்டோம், லக்ஸரியாக வளர்த்தோன்னு சொல்லியிருப்பார் இளவரசன். அதாவது ஏழையாக இருந்ததா இன்றைக்கி பல பேர் கலெக்ட்ரு, விண்வெளி இதுக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. இவர் எடுத்தோடனே தெனாவட்டில் என் பையனை ஏழையாக வளர்த்த மாட்டேன் லக்ஸரியாக வளர்த்தன்ட்டு சில மாதங்கள் முன்பு பேசியிருப்பாங்க. அந்த வீடியோ டெலீட் பண்ணியிருப்பாங்க. அதாவது உழைக்காமல் உட்காந்துட்டு இந்த ஆள் இப்படி பேசுறான்னா அப்போ உழைக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன நிலமை யோசிங்க. இன்றைக்கி நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒன்றாவதுலேருந்து ஆறாவது வரைக்கும் நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் ஒரு குழந்தைய படிக்க வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் அரசு பள்ளியில் கொண்டு போய் விடுங்க. உங்களுக்கு நாலேஜு அந்த ஒன்றாவதுலேருந்து ஆறாவது வரைக்கும் இருக்கிற நாலேஜு கடைசி வரைக்கும் இருக்கும். அவன் வந்து ஐடியில் போனீங்கன்னா ஐடியில் நல்ல டெவலப்மெண்ட்டு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கு அது போனீங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட்டு, அப்புறம் பயோமெடிக்கல் போனீங்கன்னா அது நல்ல டெவலப்மெண்ட்டு. இவர் என்ன லக்ஸரியாக வளர்த்துற, இவர் என்ன சொல்லிக் கொடுத்து வளர்த்த போகிறாரு? இவர் பேசுகிறது பூரா கெட்ட வார்த்தை. அந்த கெட்ட வார்த்தை அந்த பையன் கேட்டான்னு வச்சுங்க, லக்ஸரியெல்லாம் வளர மாட்டாங்க, ஒழுக்கமில்லாம தான் வளருவாங்க. இவங்க போடுறது பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பூரா பேரி பேசி வச்சுட்டு சொல்லி வச்சுட்டு தான் வீடியோ போடுறாங்க. பல ஃபேமிலி யூடியூப் சேனலையும் நீங்கள் போய் பாருங்கள், இவங்க சேனல்லையும் போய் பாருங்கள். மொத்தத்தில் காயத்ரி அம்மையாருக்கு சரியான கோபம் வந்துருச்சாட்டுக்குது. அந்த அம்மாவுக்கு சுத்தம் கிடையாது, சுகாதாரம் கிடையாது.
பேசி நாம் பேசுகிறது அப்படியே மக்கள் நம்புறாங்க. மக்கள் மக்கள் வந்து விஜய் தான் பார்க்க போனாங்க. மக்களோட நிலைமை என்ன? மக்கள் நம்புறாங்களாம்மா? மக்களுக்கு நம்புறதெல்லாம் கிடையாது. Entertainment, time pass, time pass போய் பார்க்குறாங்க, அவ்வளோதான். டைம் பாஸ் கமெண்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். எந்த சப்ஸ்கிரைபருமே இவங்க வீட்டை தேடி வந்து அட்வைஸ் பண்ணதில்லை. ஏன்னா இவங்க நாற்பது நாள் ட்ராமா போட்டிருப்பாங்க. அப்போ அந்த இளவரசன் ஒரு பொண்ணு கூட அஃபேராக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி ஒன்றுமே அந்த அம்மா மறு மறுபடியும் வீடியோ போடல. எப்படி வீடியோ போடுவாங்க? இந்த அம்மாவுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை. யாராச்சும் கேள்வி கேட்டானா அந்த அம்மா கோவம் வரும். மொத்தத்தில் இவங்க சேனல் எப்படின்னா மொத்தத்தில் பேசி வச்சு ட்ராமா போட்டு போடுறாங்க. இவங்க சேனலில் ஒன்றும் இருக்காதுங்க, ஃபுல்லாக நடிப்பு.